Hi guys, சூப்பர்பான ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். Fish therapy, மீன் மசாஜ் செய்யக்கூடிய ஒரு- ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். பார்த்தா விளங்கும் எப்படியான ஒரு இடம், எப்படியான ஒரு லொக்கேஷன் சொல்லி. இதாக்குது உள்ளுக்கு பொண்டுக்குள்ளுக்கு மீனெல்லாம். ஸோ அப்படி அதுக்குள்ளுக்கு காலை விட்டுன்னு சொன்னால் மீனெல்லாம் வந்து அப்படி காலில் உள்ள அந்த ஊத்தெல்லாம் அப்படி எடுத்துருமா. ஓகே, வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். கைஸ், காலை உள்ளுக்கு வச்சு கொண்டிருக்கேலா அப்படி கூசுதோ மீன் வந்து காலில் படக்கொள்ள. மீன்களோட சூப்பர்பான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. செம்ம ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருந்துச்சு காலுக்கு. லைஃப்பில் மறக்கவே இல்லை இப்படியான ஒரு பிளேஸில் இப்படியான வித்தியாசமான ஒரு அனுபவம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு சூப்பர்பான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் see you, bye bye.